அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
அனைவருக்கும் வணக்கம். தாது மணல் அள்ளியதுல அரசுக்கு 5842 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்படுத்தியதாக சொல்லி உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சிபிஐ அதிகாரிகள் இன்றைக்கு சென்னை மற்றும் திருநெல்வேலி பகுதியில் கிட்டத்தட்ட 7 இடங்களில் ரெய்டு நடத்திருக்காங்க. நமக்கு தெரிஞ்சு கனிம வள கொள்ளை அப்படின்னா ராமச்சந்திரன் சொல்லுவாங்க, எஸ்ஆர், அப்புறம் கரிகாலன், மணல் கரிகாலன், அப்புறம் ரத்னம், அப்புறம் ராசையா, போன ஆட்சியில் படிக்காசு, ஆறுமுகம், இவங்க எல்லாத்துக்கும் அப்பம் ஒருத்தர் இருக்கான். இந்த ராமச்சந்திரன், கரிகாலன், மணல் ரத்னம், இவங்கெல்லாம் அப்பம் ஒருத்தர் இருக்கான். மண்ணாதி மன்னன், மணல் மாஃபியா கூட தலைவன். ஒட்டுமொத்தமான உலக நாடுகள்லேயே சவுத் ஏசியாவில் அதிகமான தாது மணலை அள்ளிய ஒரு நபர் வைகுண்டராஜன். வைகுண்டராஜன் அப்படிங்கிற பேரை கேட்டால் தென் மாவட்டங்களில் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாவாங்க. அந்த அளவுக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த 3 மாவட்டங்களில் 26 ஆண்டுகள் சாமி படத்தில் வர்ற அந்த அண்ணாச்சி கேரக்டரு, பத்து தலை படத்தில் வர்ற சிம்புவோடைய கேரக்டர், கிட்டத்தட்ட ரெண்டு மிக்ஸ் ஆன ஒரு கேரக்டர் தான் இந்த வைகுண்டராஜன். ரியல் லைஃப்ல தென் மாவட்டங்களில் யார் எம்பி ஆகணும், யார் எம்எல்ஏ ஆகணுங்கிறத கிட்டத்தட்ட 25 வருஷம் தீர்மானித்த ஒரு நபர். அரசுக்கு நேரடியாக 5842 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்படுத்தியாக சொல்லி 2013 போட்ட வழக்கில் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி உயர்நீதிமன்றம் சிபிஐ உத்தரவிடுறாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு? கிட்டத்தட்ட 14 வருஷம் கழிச்சு சிபிஐ அந்த வழக்கை எடுத்து இன்றைக்கு வைகுண்டராஜன் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சோதனை நிகழ்த்தியிருக்கிறது. இந்த சோதனையில இது ஏற்கனவே நிரூபணமான ஒரு வழக்கு, எல்லாருக்கும் தெரியும் வைகுண்டராஜனுடைய ஸ்டைல் எப்படின்னு. 2 அடிக்கு அனுமதினா 200 அடிக்கு அள்ளியிருக்காரு வைகுண்டராஜன். இந்த வழக்கினுடைய பின்னணி குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மணல் மாஃபியா என்ன கனிமத்தை எடுத்தாங்க, இதனுடைய ஒர்த்து என்ன, உண்மையிலே அரசுக்கு 5842 கோடி ரூபாய் மட்டும்தான் இழப்பா, எத்தனை கோடிகள் சம்பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
விவி மினரல்ஸுடைய வெப்சைட் இன்னைக்கும் இருக்கு. அந்த வெப்சைட்ல இந்தியாஸ் லார்ஜஸ்ட் மைன்ஸ் கம்பெனி அப்படின்னு போட்டிருக்காங்க.
மைன்ஸ், அதாவது இந்தியாவிலே அதிகமான தாதுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம் போடுறாங்க. தாதுக்களை யாரும் உற்பத்தி செய்ய முடியாது, அது இயற்கையாக கிடைக்குது. இயற்கையாக கார்னைட், இலுமினைட் இந்த ரெண்டையும் நாங்கள் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனம் போட்டிருக்காங்க. இந்த கார்னைட், இலுமினைட் மட்டும் இல்லை, ரூட்டைல், சிலிக்கான், தடை செய்யப்பட்ட மோனோசைட், அதே போல டைட்டானியம் டை ஆக்சைடு, இது போன்ற பல வகையான தாதுக்களை வெளிநாடுகளுக்கு 25 வருஷமா இந்த விவி மினரல்ஸ்ங்கிற பேர்ல வைகுண்டராஜன், அவர் தம்பி ஜெகதீசன், சந்திரேசன், சுகுமாரன், 4 பேர் அண்ணன் தம்பி. இந்த 4 பேருடைய பேர்ல கிட்டத்தட்ட 111 குவாரிகளை, சுரங்கங்களை வந்து இவங்க ஏலம் எடுத்து வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய சுற்றுச்சூழல் துறை, மத்திய சுற்றுச்சூழல் துறை, மத்திய கனிம வள அமைச்சகம், மத்திய பசுமை தீர்ப்பாயம், வனத்துறை, காவல்துறை, மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்து மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் அனுமதி வாங்கி, முறைப்படி அனுமதி வாங்கி நடத்துறாங்க. ஆனா அனுமதி வாங்கி நடத்தியதுல 2012ஆம் ஆண்டு ஒரு புகார் எழுது. அன்றைக்கு தூத்துக்குடியின் மாவட்ட ஆட்சியராக இருந்த ஆசிஸ் குமார் அவர் என்ன பண்றாரு, அனுமதியை தாண்டி இந்த மைன்ஸ் வந்து எடுக்கப்படுது. பொதுவாக மைன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னா, கூலிகளை வைத்து மக்களை பயன்படுத்தி மண்வெட்டியில வச்சு அள்ளி அதுல தான் அந்த கனிமங்களை எடுத்துட்டு போகணும். ஆனா இவங்க எப்படி கனிமம் எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஜேசிபி, ஹிட்டாஜி, கனரக எந்திரங்களை பயன்படுத்தி கிட்டத்தட்ட 20 அடி அந்த தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, குறிப்பாக அந்த ஒவ்வொரு பகுதி, திசைமலையை ஒட்டிய ஒவ்வொரு பகுதியில் இயற்கையாகவே கடல் அலைகளை கட்டுப்படுத்தக்கூடிய மணல் திட்டுகள் வந்து கடற்கரையில் அமைஞ்சிருக்குது. கடற்கரையில் ஒரு அரை கிலோமீட்டருக்கு கடற்கரை இருக்கும். அந்த அரை கிலோமீட்டருக்கு இயற்கையாகவே மணல் திட்டுக்கள், அது அந்த ஊர்ல இருந்து கடலை பிரித்து வைப்பதற்காக, கடல் அரிப்பு தடுப்பதற்காக, கடல் ஊருக்குள்ள வராமல் இருப்பதற்காக இயற்கையாக அமைஞ்சது. அதுல தான் இப்படி அரிய வகை தாதுக்கள் கிடைச்சிருக்கு. அப்புறம் இந்த உவரி தேரிக்காடு பகுதியிலையும் இந்த அரிய வகையான தாதுக்கள் இருக்கு. இந்த தாதுக்களை மண்வெட்டியை வச்சு வலிச்சு தான், ஒரு மேலே ஒரு அடி, 2 அடி, 5 அடி வரைக்கும் மண்வெட்டியை வச்சு வலிச்சு அள்ளணும். அதுதான் மைன்ஸ் கொடுக்குற முறை. அதுக்கு இவங்க மைன்ஸ் வாங்கும்போது சுரங்கத்துறையிட்ட ஒரு அஃபிடவிட் போடுறாங்க. நாங்கள் மண்வெட்டி தவிர வேற எதையும் பயன்படுத்த மாட்டோம், மக்களை கூலிகளை பயன்படுத்தி தான் அள்ளுவோம், அதை மீறினா எந்த குற்றவியல் நடவடிக்கையும் எங்க மேல எடுக்கலாம் அப்படிங்கிறது அந்த அஃபிடவிட்டை கொடுத்தாதான் அனுமதியே கிடைக்கும். இது மைன்ஸ் அள்ளக்கூடிய ப்ரொசீஜர். ஆனா அந்த ப்ரொசீஜரை இந்த விவி மினரல்ஸ் நிறுவனம், விவி மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய எந்த நிறுவனமும் கடைபிடிக்கல. முதன்மையா விவி கடைபிடிக்கல. கடைபிடிக்காம கனரக எந்திரங்களை வச்சு அள்ளி அதை பல்வேறு ஃபேக்டரிஸ்ல கொண்டு வச்சு தாதுக்களா பிரிச்சு ஒரு லாரியில, ஒரு எடுத்துக்காட்டுக்கு 20 டன் ஏற்றலாம் அப்படின்னா 40 டன் ஏற்றுறது, டபுள் மடங்கு ஏற்றுறது. டபுள் மடங்கு ஏற்றி நேராக ஹார்பர் வழியாக பல்வேறு நாடுகளுக்கு, குறிப்பாக கொரியா போன்ற நாடுகளுக்கு இந்த தாதுக்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. அது மருத்துவத்துறைக்கு, விண்வெளி ஆராய்ச்சிக்கு, பிளாஸ்டிக் பயன்பாட்டுக்கு, சிலிக்கான் போனது கண்ணாடிக்கு, கப்பு செய்யறதுக்கு, பல்வேறு பயன்பாட்டுக்கு, மருத்துவத்துறைக்குன்னு பல்வேறு பயன்பாட்டுக்கு இந்த தாதுக்கள் ஒவ்வொரு தாதுக்களும் பயன்படுது. இதுல எவ்வளவு தோராயமாக கொள்ளையடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி 2023ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தர், அவர் இவருக்கு எதிரான ஒரு நிறுவனத்தில் போய் ஓய்வு பெற்ற பிறகு சேர்றாரு. அவரும் மைன்ஸ் கம்பெனிலாம் சேர்றாரு. அவர் தலைமைச் செயலருக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 96,103 கோடி ரூபா. எவ்வளவு? 96,103 கோடி ரூபா இந்த 2002ல இருந்து 2013 வரைக்குமான இந்த 11 ஆண்டு காலத்தில் vv minerals இந்த கனிமத்தின் மூலமாக கொள்ளையடிச்சிருக்காங்க. 2013லயே 11 ஆண்டுகள்ல 96,000 கோடி அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் அள்ளிருக்காங்க. கிட்டத்தட்ட 92 காலகட்டத்திலேருந்தே இவங்க அள்ள ஆரம்பிக்கிறாங்க. மைன்ஸ் பிசினஸ்ல உள்ள வந்துடுறாங்க. 25 வருஷம் சாம்ராஜ்யம், மொத்த சாம்ராஜ்யம். அது அதிகமாக அள்ளினது 2002லேருந்து 2012 வரைக்கும். 2013ல தான் தடை போடப்படுது. 2012ல ஆசிஸ் குமார் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இந்த மாதிரி வந்து, அதுவும் குறிப்பாக வேம்பார் அப்படிங்கிற ஒரு பகுதியில் வேம்பாரில் முறை தவறி அள்ளியிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாரு. உடனடியாக அந்த மாவட்ட ஆட்சியர் மாற்றப்படுறாரு. மாவட்ட ஆட்சியர் மாற்றப்பட்ட உடனே அதிமுக ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னா அன்னைக்கு முதலமைச்சர் அந்த ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வைகுண்டராஜன் அதிமுகவோட நேரடி ஆதரவாளர், அதிமுக ஜெயலலிதா அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தவர். தேர்தல் பிரச்சாரங்கள்ல அவர் ஃபண்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஜெயா தொலைக்காட்சியினுடைய ஒரு பங்குதாரராகவும் அவர் இருந்தா சொல்லப்படுது. அப்போ அப்படிப்பட்ட வைகுண்டராஜனை காப்பாற்றுவதற்காகவே மாவட்ட ஆட்சியர் மாத்திட்டானா இவருக்காக தான் மாத்தினாங்க அப்படின்னு தெரியக்கூடாது என்பதற்காக உடனடியாக ஒரு குழுவை போடுறாங்க, ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில். அந்த குழுவை போட்டு இந்த குவாரிகளை கண்காணிக்கின்றாங்க. உடனடியாக குவாரிகள் எல்லாம் கண்காணிக்கப்படுகிறது. ஏதோ ஒரு காரணங்களை வந்து கடுமையான எதிர்க்கட்சியுடைய அழுத்தம், பிரஷர் காரணமாக, மக்களுடைய போராட்டம் காரணமாக கிட்டத்தட்ட 46 குவாரிகள் மூடப்பட்டது. 46 குவாரிகள் மூடப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகிறது. அந்த அறிக்கை தான் அரசுக்கு 5842 கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே இழப்பீடு ஏற்பட்டது வெறும் 5842 கோடியா என்றால் சத்தியமா இருக்க வாய்ப்பு கிடையாது. அரசு சொல்வது 1,55,000 டன் தாது மணல் வந்து விவி குரூப்ஸ் வந்து அள்ளிருக்கு, அதுல அரசுக்கு இழப்பீடு ஏற்பட்டுச்சு. அந்த இழப்பீட்டு தொகை தான் 5842 கோடி ரூபான்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வந்து அபராதம் போட, அதுக்கப்புறம் அது உயர்நீதிமன்றம் வந்து இப்போ சிபிஐ விசாரணையா வந்திருக்கு அரசு சொல்வது. ஆனா 2013ல 44 குவாரிகள் vv minerals சம்பந்தப்பட்ட குவாரிகள் மூடப்படுது. மொத்த குவாரி பிசினஸும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, உவரி இந்த பகுதியில் உள்ள அத்தனை குவாரி மூடப்பட்டுச்சு. இப்படி மூடப்பட்ட பிறகு ஸ்டாக் வச்சிருந்தது, குவாரியை மூடியாச்சு, எடுத்த ஸ்டாக்கு கையில் இருக்கு. இந்த ஸ்டாக் மட்டும் 16 லட்சம் டன் இல்லீகலாக 2018லேருந்து 22 வரைக்கும் கடல் வழியாக ஏற்றப்பட்டிருக்கிறது. இதுல பல லட்சம் கோடிகளை இந்த நிறுவனம் சம்பாதித்திருக்கிறது. நிறுவனம் மைன்ஸே பண்ணல, மொத்தமா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன பிறகும் கூட கிட்டத்தட்ட 16 லட்சம் டன், ஏற்கனவே சொன்னது 1.5 லட்சம் டன் தான். 1.5 லட்சம் டன் எங்க இருக்கு, 16 லட்சம் டன் எங்க இருக்கு? அப்போ மிகப்பெரிய ஒரு மாஃபியா கும்பலாக இது வேலை செய்திருக்கு என்பதை தான் சிபிஐ என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்பாங்கல்ல, தெய்வத்தின் மீது நமக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறத தாண்டி லட்சக்கணக்கான மக்களுடைய வாழ்வாதாரம், தாது மணல் என்பது அந்த இடத்துல தாது மணலை அள்ளி ஒருத்தன் விற்கிறான் அப்படின்னு சாதாரணமாக கடந்து போயிடுவான். அந்த தாது மணலை பிரித்ததுல பலாயிரக்கணக்கான மக்கள் புற்றுநோய்க்கு ஆட்பட்டிருக்காங்க. பல பேர் வந்து நுரையீரல் தொற்றுக்கும் ஆஸ்துமாவுக்கும் ஆட்பட்டிருக்காங்க. குறிப்பா மணவாளக்குறிச்சி அப்படின்னு ஒரு ஊர். இந்த மணவாளக்குறிச்சியில விவி மினரல் சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம் தாது மணலை பிரிச்செடுக்கிறாங்க. பிரிச்செடுக்கும் பொழுது அந்த மணவாளக்குறிச்சியில மட்டும் 500 பேர் புற்றுநோய்க்கு ஆட்பட்டிருக்காங்க. 500 பேர் புற்றுநோய்க்கு வந்து அரசாங்கத்தை 1000 ரூபா 1000 ரூபா மாசம் உதவித்தொகை வாங்குற நிலைமைக்கு மீனவ சமூக மக்கள், அந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லோரும் பாதிக்க. ஒரு ஸ்டெர்லைட் ஆலை ஒரு 100 பேர் 200 பேருக்கு புற்றுநோய் வந்ததுக்கு இழுத்து மூடப்பட்டது. ஆனால் இந்த விவி என்கிற இந்த நிறுவனத்தால, இந்த நாசக்கார நிறுவனத்தால, இந்த மண் அள்ளி தின்ன இந்த மணல் முழுங்கி மகாதேவன்களால திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவங்க, நுரையீரல் தொற்றினால் பாதிக்கப்பட்டவங்க, வாழ்க்கையை இழந்தவர்கள். வெறும் புற்றுநோய் தொற்று மட்டும்தானா? அங்க இருக்கக்கூடிய இயற்கையா இருக்கக்கூடிய அந்த மணலை அள்ளியதுனால நிலத்தடி நீர் காலி, உப்பு நீர் ஊருக்குள்ள பூந்துருச்சு, ஒட்டுமொத்தமான குடிநீர் நாசமாயிருச்சு, காற்று நாசமாயிருச்சு, நிலம், நீர், காற்று என்று அடிப்படையா இருக்கக்கூடிய அத்தனையும் காலி செய்து மொத்தமாக இவர்கள் சம்பாதித்த கோடி பல லட்சம் கோடி. அது சார்ந்த ஒரு நபர்கிட்ட, இந்த விவி குரூப் சார்ந்த ஒரு நபர்கிட்ட பேசும்போது எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்ன கணக்கு, அவர் ஒரு குத்து பொதுவாக சொல்றாரு, 20,000 கோடி இருக்கும். இப்போ அவங்ககிட்ட எவ்வளோ இருக்குன்னா 20,000 கோடி இருக்கும். இப்போ அந்த பிசினஸை விட்டுட்டாங்களான்னா இல்லை. இந்தியாவில் இருந்து வெளிநாடு அனுப்பிட்டாங்க. இப்போ இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு இந்தோனேசியா, எங்கெங்கெல்லாம் வந்து மைன்ஸ் அள்ள முடியுமோ அந்த நாடுகளில் தங்களுடைய எல்லையை விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க.
அதை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு செட்டில்டா இப்போ நியூஸ் 7 தொலைக்காட்சி நமக்கு தெரிஞ்சது இந்த குரூப்போடது. அது இல்லாமல் சிமெண்ட் ஃபேக்டரி, இரும்பு ஃபேக்டரி என்று தமிழ்நாடு முழுமைக்கும் கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நிறுவனங்களை இந்த விவி என்கிற இந்த நிறுவனம் வெவ்வேறு பெயர்களை பினாமி பெயர் நடத்திக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 250 வீடு இருக்கான் தமிழ்நாடு முழுக்க. 250 வீடுமே ஒவ்வொரு வீடும் 30லேருந்து 40 கோடி மதிப்பிலானது, லேண்டு வேல்யூட சேர்த்து. ஆனால் அந்த வீடுலாம் எங்க இருக்குன்னே தெரியாது. காசு வரும்போது வாங்கி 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 போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இவர்கள் சரிகட்டாத அரசியல்வாதியே இருக்க முடியாது. அதிகாரத்தில் இருந்த எல்லோரையும் இவர்கள் சரிகட்டி கிட்டத்தட்ட இவர்களுக்கு உதவியாக inspector, SI, DSP, AC, SP, மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ, இனி எல்லாத்தையும் மொத்தமாக கரெக்ட் பண்ணி சாதி சங்கங்களை கரெக்ட் பண்ணி ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை நடத்தியது மட்டும் இல்லாமல் மொத்த 3 மாவட்டத்தையும் நாசமாக்கி இருக்கிறது இந்த விவி கும்பல். எல்லாருக்கும் ஒரு கேள்வி வருது, இப்ப இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை இல்லீகலாக அரசாங்க அதிகாரிகளை கரெக்ட் பண்ணி ஒரு கும்பல் வந்து திட்டமிட்டு ஒரு பெரிய கொள்ளை அடிச்சுக்குது, அரசுக்கு இழப்பு ஏற்படுத்திக்குது, மக்களுக்கு புற்றுநோயை உருவாக்கி இருக்குது, சுற்றுச்சூழல் நாசமாக்கி இருக்குது, தண்ணியை நாசமாக்கிது, கடலை நாசமாக்கி, மீனவருடைய வாழ்வாதாரத்தை நாசமாக்கி இவ்வளவு பெரிய சீர்கேடுகளை பண்ணிருக்க. ஒருத்தன் கூடவா ஏத்து பேசல? ஒருத்தன் கூடவா அந்த மண்ணை நேசிக்கக்கூடிய, அந்த மக்கள் நேசிக்கக்கூடிய, அந்த நிலத்தை நேசிக்கக்கூடிய, சுற்றுச்சூழலை நேசிக்கக்கூடிய ஒருத்தன் கூடவா இருந்திருக்க மாட்டான்? இருந்தாங்க. அதிகார வர்க்கத்திலும் இருந்தாங்க, காவல்துறையிலும் இருந்தாங்க, மக்கள்லையும் இருந்தாங்க. யார் எதிர்த்து இவர்கள் மேல வழக்கு போட்டாலும் எங்ககிட்ட பணம் கேட்டு மிரட்டினா அப்படின்னு ஒரு புகாரை விவி தன்னுடைய வழக்கறிஞரை வச்சு கொடுப்பாங்க. அந்த வழக்கை அங்க இருக்கக்கூடிய காவல்துறை என்ன பண்ணும், உடனடியாக வழக்கு பதிவு செய்யும். உடனடியாக வழக்கு பதிவு செஞ்சு அந்த வழக்கில் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிப்பாங்க. அவர் நீதிமன்றம் போவார், அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் போடப்படும், ட்ரையலுக்கு பணம் கட்டு மிரட்டுறதுக்கான ஆதாரத்தோட இவங்க கொடுப்பாங்க. ஏன்னா போலீஸ் இவங்க கையில் இருக்கு, இன்ஸ்பெக்டர் இவங்க கையில, எஸ்பி இவங்க கையில, ஒட்டுமொத்தமான தென் மாவட்டமும் இவங்க கையில ஒரு காலத்துல இருந்ததுனால யார் இவர்கள் மீது எந்த புகார் கொடுத்தாலும் அவருடைய, அதாவது ஒரு வேற ஒரு மாற்றாந்தாய்க்கு பிறந்தவர், இவங்க அப்பாவுடைய பையன்தான், ஒரு ஒரே அப்பா, ரெண்டு அவங்க அம்மா, அவருடைய தம்பி, ஒன்னுடைய தம்பி சுரேசன் ஒருத்தர், அவருடைய மகன் மலையே வந்து டிராக்டரை ஏற்றி அடித்து காலி பண்ணிடுவோம், எங்களை ஏற்று பேசுகிறோம்னா எங்களை ஏற்று புகார் கொடுத்து அவர் தீவிரமாக இவர் மேலே வந்து புகார் கொடுத்தார். அது தொழில் போட்டியா இல்லை தனிப்பட்ட குடும்ப சண்டையாங்கிறத தாண்டி அவரும் புகார் கொடுத்தார். அவரும் இந்த விவி கும்பலால் பாதிக்கப்பட்டார்.
தடை பண்ணது அவன் திருடுறான் அரசு சொத்தை. ஒரு இந்திய குடிமகன்கிற அடிப்படையில் நம்ம அதை காட்டி கொடுக்கும். அதனால என்ன காரணத்தினால அந்த கம்ப்ளைண்ட்டை எழுத வேண்டிய வருதுன்னாச்சுன்னா நம்ம நாட்டினுடைய பாதுகாப்புக்கே அது ஒரு அச்சுறுத்தல்.
இப்படி சுற்றுச்சூழலை நாசமாக்கி பல லட்சம் கோடிகளை தாது மணலில் கொள்ளையடிச்சு அரசுக்கும் இழப்பீடு ஏற்படுத்தி மக்களுக்கும் புற்றுநோய் ஏற்படுத்தி நிலத்தடி நீரையும் நாசமாக்கி கடல் வளத்தையும் நாசமாக்கிய இந்த பணம் அனந்தம்பி 4 பேர், வைகுண்டராஜன், ஜெகதீசன், சந்திரசன், சுகுமார், 4 பேர். 4 பேரும் ஒன்னா இருக்காங்களா? ஒன்னா சேர்ந்து கொள்ளையடிச்சாங்க. ஆனா ஒன்னா இருக்காங்களா? இல்ல. வைகுண்டராஜன் வந்து தன்னுடைய மகளுக்கு 500 கோடி ரூபாயை கொடுத்துட்டாரு, அண்ணன் தம்பிகளுக்கு தெரியாம எடுத்து கொடுத்துட்டாருன்னு சொல்லி அதை பிற்காலங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அவர் சொன்னது என்னன்னா, அரசு நம்ம தப்பிக்கணும்னா, இந்த வழக்குல தப்பிக்கணும்னா, மீண்டும் மைண்ட் தொடங்கணும்னா 500 கோடி ரூபாயை சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்குது அப்படின்னு சொல்லி லிக்யூடு கேஷா, எப்படி லிக்யூடு கேஷா 500 கோடி ரூபாயை அண்ணன் தம்பிகள்கிட்ட சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட ஒப்படைக்கதான் சொல்லியிருக்காரு. நம்ம வந்து நம்ம வழக்கெல்லாம் முடிஞ்சிடும், திருப்பி மைண்ட் திறக்க போகிறோம், அதுக்காக தான் 500 கோடி லஞ்சம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. ஆனால் 500 கோடி லஞ்சம் கொடுக்கல, அது அவருடைய மகளுடைய வங்கி கணக்கில் பல்வேறு ஊர்களிலிருந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை அண்ணன் தம்பிகள் பிற்காலத்தில் கண்டுபிடிச்சதாகவும், அதற்குனால அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை ஏற்பட்டு இப்போ ஜெகதீசன் ஒரு டீமாவும் வைகுண்டராஜன் ஒரு டீமாவும் நீதிமன்றங்களில் சொத்தை பிரிக்க சொல்லி, வீடுகளை பிரிக்க சொல்லி, ஆவணங்களை பிரிக்க சொல்லி சண்டை போட்டுருக்காங்க. மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு சொத்து, ஒரு தரைக்கு கீழே ஒரு அடியில் ஒரு சொம்பு கிடைச்சா கூட அது அரசுக்கு சொந்தம். தரைக்கு கீழே ஒரு அடியில் சொம்பு கிடைச்சா கூட அரசுக்கு சொந்தம்னா கனிம வளமும் அரசுக்கு தானே சொந்தம், இயற்கையான வளமும் அரசு தானே சொந்தம். அரசு போற்றி பாதுகாக்க வேண்டிய அந்த தாதுக்கெல்லாம் இருந்தாதான் இயற்கையாக அந்த நிலம் நல்லா இருக்கும். அந்த தாதுக்கெல்லாம் இருந்தாதான் அந்த பகுதியில் இயற்கையாக இருக்கக்கூடிய பவளப்பாறைகளும் இயற்கையாக இருக்கக்கூடிய கனிம வளங்களும் இருந்தால் தான் அந்த கடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த கடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அங்கே மீன்கள் அதிகமாக இருக்கும், இருந்தால் தான் மீனவர்கள் வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலப்பரப்பு, இயற்கையாக பல லட்சக்கணக்கான ஆண்டுகளாக உருவாகிய ஒரு தாது மணல், பல ஆயிரம் தலைமுறைகளாக தமிழர்கள் பாதுகாத்து வந்த ஒரு தாது மணலை அறிவியல் தொழில்நுட்பத்தினுடைய பயன்படுத்தி கொள்ளையடித்த இந்த கும்பல் இன்னைக்கு நிம்மதியா இருக்கான்னா நிம்மதியா இல்லை. மக்களுடைய சொத்தை, மண்ணினுடைய வளங்களை கொள்ளையடிக்கிறவன் நிம்மதியா இருக்க மாட்டான் அப்படிங்கிறதுக்கு வைகுண்டராஜனே மிகப்பெரிய சான்று. இதை எல்லாத்தையும் தாண்டி பணத்தையும் அனுபவிக்க முடியல, இன்னொரு பக்கம் சிபிஐயும் இப்பொழுது இறங்கியிருக்கிறது. நிச்சயமாக இந்த கும்பல் மொத்தமாக அழித்தொழிக்கப்பட வேண்டிய, மொத்தமாக இவர்களிடமிருந்து இவர்கள் கைப்பற்றிய, இவர்கள் கொள்ளையடித்த, இவர்கள் தாது மணல் மூலமாக சேர்த்த பல லட்சம் கோடியும் அரசுரிமை ஆக்கப்பட வேண்டும், அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஆந்திராவில் ரெட்டி பெருசு மொத்த ஆந்திராவையும் மொட்டையடிச்சிட்டாங்க. மதுரையில் PR Palaniswami அவரால் எவ்வளவு முடியுமோ மதுரையை மொட்டையடிச்சார். இந்த வைகுண்டராஜன் கடற்கரையை மொத்தமாக முழுங்கடிச்சார். இப்போ வைகுண்டராஜன் அந்த தொழிலில் இல்லை, PR Palaniswami அந்த தொழிலில் இல்லை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஆத்துல தாதுமல்ல கொள்ளையடிச்ச கும்பல் இயற்கை வளங்களா இருக்கக்கூடிய மலைகளை ரத்தனங்கிற பேர்ல, ராசப்பாங்கிற பேர்ல, கரிகாலங்கிற பேர்ல, ராமச்சந்திரங்கிற பேர்ல கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. வைகுண்டராஜன் என்பவர் ஒரு நபர் கிடையாது, அது ஒரு பெரிய மாஃபியா. ரத்தனமும் ஒரு வைகுண்டராஜன் தான், கரிகாலனும் ஒரு வைகுண்டராஜன் தான், மணல் ராமச்சந்திரனும் வைகுண்டராஜன் தான், எல்லாரும் வைகுண்டராஜன் தான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.